ருத்ரன் தொடர்கிறது. முனிவர்களே, அதற்கு மேல் நடந்தவற்றை கேளுங்கள். வேட வடிவத்தில் வந்த சிவபெருமான் தன்னுடன் வந்த பிரமத கணங்களில் ஒருவனை அனுப்பி தாம் எய்த அம்பை எடுத்துக்கொண்டு வரும்படி அனுப்பினான். அவன் அந்த பாணத்தை கொண்டு போக வந்தான். அர்ஜுனன் தன் எதிரில் விழுந்த அம்பை கண்டதும் சத்திரியனாக இருந்ததால் அதை விடக்கூடாது என்ற நியாயத்தால் எடுக்க வந்தான். இவ்வாறு இருவரும் அங்கு சென்றதும் அர்ஜுனன் வேடுவனை அடித்து அந்த அம்பை கைப்பற்ற அவன், எங்கள் பாணத்தை எங்கள் எஜமானனின் உத்தரவுப்படி கொண்டு போக வந்தால் அதை நீ பறித்து கொள்ளலாமா? நியாயப்படி என் கையில் கொடுத்து விடு என்றான். அதற்கு அர்ஜுனன், நீ வனசஞ்சாரம் செய்யும் மூர்க்கன். என் முன்னால் விழுந்த பாணம் என்னுடையதே, அது உன்னுடையது அல்ல. இதிலிருக்கும் ரேகை, ரூபம், மயிர்குஞ்சம், பெயர் இவற்றை பார். இவையெல்லாம் என்னுடையதே, உன்னுடையது ஆகுமா? உன்னுடைய துஷ்ட சுபாவத்தால் உன்னுடையதே என்று சொல்கிறாய் என்றான். அதற்கு அந்த கணன் சிரித்து, அடடா, நீ எதற்காக தவம் செய்கிறாய்? நீ வேஷத்திற்காக தவம் செய்கிறாயே அன்றி உண்மையாக தவம் செய்யவில்லை. உலகில் தவமுனிவன் பொய் சொல்வானா? நீ என்னை ஒன்றியாக வந்தவன் என்று நினைக்காதே. நான் சேனாநாயகன் என்று நினை. என் தலைவர் வனசஞ்சாரம் செய்யும் வேடர் பலருடன் அதோ இருக்கிறார். நிக்கிரசன சமர்த்தமானவர். நீ எடுத்துக்கொண்ட பாணம் அவருடையது, உன் பாணம் என்று ஒருபோதும் சொல்லாதே. களவு, பொய், அகங்காரம், புத்திப்பிரமை, மோசம் ஆகியவற்றால் தவப்பயன் அழியும் என்று நான் கேட்டிருக்கிறேன். என் பாணத்தை கொடுத்துவிடு, இல்லாவிட்டால் பாபியாவாய். உனக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமே என்பதற்காகத்தான் என் எஜமானன் பாணத்தை பிரயோகித்தார். அவர் மீண்டும் அந்த பாணத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீ சத்தியவான் என்றால் விரைவில் அந்த அம்பை கொடு. சத்தியத்தை விட்டால் உன் இஷ்டகாமியம் கைகூடாது. உனக்கு பாணம் வேண்டுமானால் எங்கள் தலைவனை கேள். இது போன்ற பல பாணங்களை அவர் கொடுப்பார். அன்பு மட்டுமல்ல, அநேக பொருள்களையும் அவர் கொடுப்பார். நற்கருமத்தை ஒழித்து பாப பாத்திரம் ஆகாதே என்றான். வேடன் கூறியதை கேட்ட அர்ஜுனன், வேடா, நீ என்னை பொய்யனாக கூறி நீயே பொய் பேசுகிறாயே, அது உன் ஜாதிக்கு அடுத்தது. நான் பிரபு, நீ திருடன். உன்னுடன் போர் செய்வது எனக்கு தகுதியில்லை. என் எஜமானனும் உன்னை போலத்தானே இருப்பான். உன் எஜமானனும் உன்னை போலத்தானே இருப்பான். உன் தலைவன் கொடுப்பான் என்று சொல்கிறாயே, கொடுக்கத்தக்க பிரபுக்கள் சத்திரியர்களாகிய நாங்களே என்று நீங்கள் அல்ல. ராஜகுலத்தினான நான் வேடனான உன் தலைவனை எவ்வாறு யாசிக்கலாம்? பாணத்திற்காக அவனை யாசிக்கும்படி என்னிடமே சொல்கிறாயே. என்னிடம் அநேகம் பாணங்கள் இருக்கின்றன. இந்த பாணம் உங்களுக்கு வேண்டுமானால் ஏன் உங்கள் தலைவனே என்னிடம் வந்து கேட்கக்கூடாது? அவன் வந்து என்னுடன் சண்டை செய்து என்னை ஜெயித்து அதை பெற்றுக்கொண்டு செல்லட்டுமே என்றான். இதை கேட்டதும் வேடன், நீ ஒன்றும் தெரியாதவனாய் இருக்கிறாய். நீ தவமுனிவன் அல்ல. உனக்கு நீயே மரணத்தை தேடிக்கொள்கிறாய். பானத்தை கொடுத்தால் சுகமடைவாய், இல்லாவிட்டால் உனக்கே துக்கம் உண்டாகும் என்று கூறினான். அதனால் அர்ஜுனன் சிரிந்து, அடே வேடா, உன் தலைவன் வந்தால் அவனுக்கு தக்க பலனை உண்டு செய்வேன். உன் தலைவனுக்கும் எனக்கும் சிறு நரிக்கும் சிங்கத்திற்கும் உள்ள உயர்வு தாழ்வுகள் இருக்கின்றன. நான் சொன்னவற்றை அவனிடம் போய் சொல், அவன் இஷ்டப்படி செய்யட்டும் என்றான். வேடுவன் இனி இவனுடன் பேசுவதில் பயனில்லை என்று சிவபெருமானான வேடத் தலைவனிடமே திரும்பிச் சென்று நடந்தவற்றையெல்லாம் அவனிடம் சொன்னான். சிவபெருமான் மகிழ்ந்து புன்னகை செய்து தன் வேடுவ பரிவாரங்களுடன் யுத்தத்திற்கு புறப்பட்டார். அர்ஜுனன் அந்த சைன்யத்தை கண்டு எதிர் வந்து நின்றான். அந்த சமயத்தில் சிவபெருமான் மீண்டும் அந்த கணனை நோக்கி, நீ அந்த தவசியிடம் சென்று எங்கள் வேடுவ படையை பார். தவத்தார் கட்டப்படும் நீ மோசம் செய்யாமல் பானத்தை கொடுத்துவிடு. அற்பத்துக்காக மரணமடையாதே. உன் சகோதரர்களும் உன் மனைவியும் துக்கித்து கொண்டிருக்கிறார்கள். நீ மடிந்தால் இவ்வுலக சாம்ராஜ்யத்தை இழந்து விடுவாய் என்று சொல் என்று கூறி அனுப்பினார். அவனும் அவ்வாறே சென்று அர்ஜுனனிடம் சிவபெருமான் சொன்னவாறு கேட்டான். அதற்கு அர்ஜுனன், சத்திரியனாக இருந்து முன்பு விழுந்து கிடந்த அம்பை எடுத்து மீண்டும் அதை உன்னிடம் கொடுத்தால் சத்திரிய தர்மத்துக்கே குறைவு வரும். என் சகோதரர்கள் இந்த விஷயத்தை கேட்டால் துக்கமடைவார்கள். சிங்கம் நரிக்கு பயப்படாது. நான் உனக்கு பயப்படவே மாட்டேன் என்றான். அதை அவ்வாறே வேடுவன் சென்று சிவபெருமானிடம் சொல்ல, சிவபெருமான் பக்த பிரியராகையால் அர்ஜுனனின் வார்த்தைகளுக்கு அகமகிழ்ந்து வேடர் தலைவன் வேடத்திலேயே போர் செய்ய கருதி அர்ஜுனனை அணுகினார். தன்னெதிரில் வேடுவ ரூபத்துடன் போர் புரிய வந்த சிவபெருமானை அர்ஜுனன் பார்த்தான். சர்வாந்தர்யாமியான சிவபெருமானை தன் மனதிலே தியானித்து தானும் போருக்கு வந்து பயங்கரமான போர் செய்தான். சிவகணங்களாகிய வேடர்களும் பல வகையான ஆயுதங்களை அர்ஜுனன் மீது பிரயோகித்து துன்புறுத்தினார்கள். சிவபெருமானும் அர்ஜுனனோடு பயங்கரமாக போரிட்டார். கணங்கள் விட்ட பாணங்களையெல்லாம் அர்ஜுனன் மத்தியிலேயே துண்டித்து எறிந்தான். சிவகணங்கள் தாம் எத்தனை ஆயுதங்களை விடுத்தும் பயனற்று போனதால் நாற்புறமும் கலைந்து ஓடினார்கள். பயனற்று போனதால் நாற்புறமும் கலைந்து ஓடிவிட்டதால் ஓடுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாமல் போர் செய்யுங்கள் என்று சிவபெருமான் வேட தலைவர் சொல்லியும் அவர்கள் அர்ஜுனனை எதிர்த்து நிற்பதற்கும் பயந்தார்கள். மேலும் வேடர் அணைய தலைவரும் அர்ஜுனனும் தொடர்ந்து போர் செய்தார்கள். சிவபெருமான் மனத்திலே தயையை உடையவராக இருந்தும் சிவபெருமான் அர்ஜுனன் தைரியத்தை சோதிக்க வேண்டி போர் செய்ய வந்தவராகையால் சிறிதும் தாட்சணம் பாராமல் சிறந்த அஸ்திரங்களை எய்தார். அர்ஜுனன் அவற்றையெல்லாம் கண்டம் துண்டமாக செய்து ஒரு அஸ்திரத்தால் சிவபெருமானை காயப்படுத்திவிட்டான். சிவபெருமான் அர்ஜுனனுடைய அம்புகளையெல்லாம் துண்டித்துவிட்டு அவன் அணிந்திருந்த கவச்சத்தையும் உடைத்து வெற்று உடலாக்கினார். அதன் பிறகு சிவபெருமானும் அர்ஜுனனும் மல்யுத்தம் செய்யத் தொடங்கினார்கள். அப்போது பூமி நடுங்கியது. தேவர்கள் யாவரும் என்ன விபத்து நேரிடுமோ என்று பயந்தனர்.
ககன மார்க்கத்தில் கிளம்பி ஒருவருடன் மற்றொருவர் மற்போர் செய்தார்கள். அர்ஜுனன் சமயமறிந்து வேடர் தலைவரின் சிரத்தின் மீது கதையால் அடித்தான். அர்ஜுனன் அந்த அடியானது எம்பெருமானுக்கே அன்றி திருமால், பிரம்மன் முதலிய தேவர்களுக்கும் கருட காந்தர்வ சித்த வித்யாதராதி கணங்களுக்கும் நாகர் மானவர் முதலியவர்களுக்கும் சராச்சர பொருள்கள் முதலிய யாவற்றுக்கும் பட்டன. சிவபெருமான் யாவும் செய்ய வல்லவராயினும் பக்தவாத்சல்யராய் அந்த அடியை பெற்றுக்கொண்டு அர்ஜுனனுக்கு அபகாரம் ஒன்றும் செய்யாமல் புன்னகையுடன் அவனிடமிருந்து தப்பித்து தன்னுடைய கந்தரமான ரூபத்தை காட்டி அருளினார். அர்ஜுனன் சிவபெருமானை தரிசித்து மனத்தில் நாணத்துடன், ஐயோ, நான் யாரை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தேனோ அந்த சர்வேஸ்வரரோடு போர் புரிய நேரிட்டதே, எத்தகைய கொடிய காரியத்தை நான் செய்துவிட்டேன். சர்வ லோகாதிகாரியாகிய சிவபெருமானின் மாயை உலகத்தை எல்லாம் மயங்கச் செய்யும். சர்வேஸ்வரன் இத்தகைய வேடர் வடிவம் எடுத்து வந்ததால் அல்லவோ நான் மதிமோசம் போனேன் என்று துக்கித்து, எம்பெருமானே, என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவருடைய திருவடிகளில் சாஷ்டாகமாக விழுந்து வணங்கினான். சிவபெருமான் அர்ஜுனனை எழுப்பி தேற்றி, நீ என் பக்தன், புத்திரசிரேஷ்டன், உன் வல்லமையை பரீட்சிக்க கருதிய இத்தகைய வேடுவ உருவத்தை எடுத்து வந்தேன். நீ என்னுடன் போர் புரிந்ததற்கு விசனப்பட வேண்டாம் என்று கூறி அவனை தழுவிக்கொண்டு தன் பிரமத கணங்களின் அர்ஜுனனது பக்தி சிறப்பை கூறிவிட்டு, அர்ஜுனா, நான் பிரத்யட்சமானேன், வேண்டிய வரத்தை கேள். நீ என்னை பாணத்தால் அடித்த அடிகளை புஷ்பார்ச்சனையாகவே எடுத்துக்கொண்டேன். அது என் விருப்பத்தால் நடந்தது, உன் குற்றமல்ல. உனக்கு கொடுக்கத்தக்கது ஒன்றும் இல்லை. நீ எவனிடத்தில் போர் செய்தாலும் சிவபெருமானை போரில் ஜெயித்தவன் என்ற புகழை நீ அடையச் செய்தேன். உன் மனதில் பயமும் துக்கமும் வேண்டாம் என்றார். அர்ஜுனன் சிவபெருமானை நோக்கி, சுவாமி, தாங்கள் பக்த பிரியர், ஆகையால் தங்கள் திருவுள சம்மதப்படியே செய்யலாம் என்று வேத சம்பந்தமான தோத்திரங்களால் துதி செய்தான். கைலாயகிரியில் வசிப்பவனே, பிரமாதி தேவர்களில் பிரகாசமுடையவனே, ஐந்து முகமும் ஜடையும் உடையவனே, ஐந்து திருமுகங்களை உடையவனே, எப்போதும் மங்களகரமானவனே, திரிநேத்திரமுடையவனே, சர்பரத்தி ராட்சமயமான கர்ணகுண்டலங்களை அணிந்தவனே, பிரசன்னமான முகத்தை உடையவனே, புன்னகையுடன் கூடிய முகமும் பிரசன்ன திருவுருவமும் கொண்டவனே, நீலகண்டனே, சத்யஜாத்த ஸ்வரூபியே, இடபக்கொடியை பிடித்தவனே, வாமபாகத்தில் பார்வதியை அமர்த்தியவனே, 10 திருக்கரங்களை உடையவனே, பரமாத்மஸ்வரூபியே, டமருக கபாலங்களை திருக்கரத்தில் ஏந்தியவனே, சிரோமாலையை தரித்தவனே, பரிசுத்தமான ஸ்படிகக்கல்லை போன்ற தேக காந்தியை உடையவனே, கற்பூரம் போல சிறந்தவனே, பினாக வில்லையும் சிறந்த திரிசூலத்தையும் உடையவனே, புலித்தோலையும் கரித்தோலையும் அணிந்த மெல்லிய திருவடியை உடையவனே, முக்தியை கொடுப்பவனே, நிர்குண சகுண ஸ்வரூபம் உடையவனே, காணும் பிரபஞ்சம் முழுவதும் தேவரீருடைய ஸ்வரூபமே அன்றி வேறல்ல. உன் குணங்களை வர்ணிக்க சதுர்வேதங்களும் சக்தி உடையவன அல்ல. ஆயினும் மந்த புத்தியை உடைய நான் யாதென்று வர்ணிப்பேன்? யாவராலும் கண்டறியக்கூடாத மகானுபாவராகிய உனக்கு நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். என்னிடம் தயவு வைத்து என்னை ரட்சிக்க வேண்டும் என்று பலவாறு துதித்து வணங்கி நின்றான். சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்து, அர்ஜுனா, உன் மனத்தில் விரும்பியதை விரைவில் கேள், கொடுப்பேன் என்றான். கண்ணுதல் பெருமானே, என் பகைவர்களால் நான் அடைந்த துன்பங்கள் தங்களது திவ்ய தரிசனத்தில் ஒழிந்தன. இகலோக சுகத்தை நான் நன்றாக அனுபவிக்க செய்ய வேண்டும் என்று கூறி கை கட்டி நின்றான். சிவபெருமான் அவனுடைய எண்ணத்தை உணர்ந்து இந்த பிரம்மாண்டத்தில் ஒருவராலும் ஜெயிக்க முடியாத பாசு பதாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு கொடுத்து, இந்த அஸ்திரத்தால் நீ ஜெயமடைவாய், சத்துருக்களால் வெல்வதற்கு அசக்தனாக இருப்பாய், உனக்கு எல்லா வகையான சுகங்களும் உண்டாகும். நான் கிருஷ்ணனிடம் சொல்கிறேன், அந்த கிருஷ்ணன் எல்லா சமயங்களிலும் உனக்கு உதவி செய்வான். மேலும் அவன் எனது அம்சமாக பிறந்தவன். நீ அவனது சகாயத்தால் சகல சத்துருக்களையும் ஜெயித்து ராஜ்யத்தை அடைவார் என்று வரம் கொடுத்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.